பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் அதிக அளவு வீச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வரக்கூடிய 3 நாட்களும் பலத்த காற்று மற்றும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகள்ல மிக தெளிவாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம், நிச்சயமா நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தேதிகள் மறக்காம நோட் பண்ணிக்க முடியும். நம்ம எந்தெந்த தேதியில நம்ம மழை சொன்னோமோ சரியாக அந்தந்த தேதிகளில் மழை ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, நாகப்பட்டினம் மாவட்டத்துல 8 சென்டிமீட்டர் கனமழை புரட்டி போட்டிருக்கு நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல. இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், மழை ரொம்ப சிவியரா இருக்கு, சும்மா அந்த 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்லாம் வராது, அதிகமா மழை இருக்குன்னு சொன்னோங்க. கரெக்டா நம்ம அதே மாதிரி எந்த தேதியில நம்ம மழை சொன்னோமோ, எந்த மாவட்டத்திற்கு எச்சரிக்கை கொடுத்தோமோ அந்தந்த மாவட்டங்களில் சரியாக மழை பதிவாயிட்டு இருக்கு. எந்த தாமதமும் இல்லாமல் துல்லியமாக உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய பொங்கல் நாட்கள்ல அல்லது பொங்கல் முடிந்த பிறகு உங்களுக்கு மழை இருக்குமா இருக்காதாங்கிற முழு தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். அப்போதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு காண்பிக்கும். அடுத்ததான் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க. அடுத்ததாக நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து வியூ ஆகும். ஒருவேளை நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கலை அப்படின்னா மறக்காமல் அந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு அதில் நிறைய மழை மற்றும் குளிர்காலத்துக்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது. சரிங்க, இந்த மழை வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் பலமான சூறாவளி காற்று வீசும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ராமநாதபுரம் மாவட்டம், ஏன்னா நாகப்பட்டினத்தில் கனமழை கிட்டத்தட்ட புரட்டி போட்டுருச்சு. இன்னும் ஒரு 30% மட்டும் இன்னும் மழை பெய்ய வேண்டிய பாக்கி இருக்கு. அதுவும் இன்னைக்கும் நாளைக்கும் நாகப்பட்டினத்தில் பதிவாயிரும். மீதமுள்ள இன்னும் ஒரு 90% வரைக்கும் இந்த ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம்லாம் சரியா மழை இன்னும் தொடங்கவே இல்லை. அங்கெல்லாம் நமக்கு கனமழை வந்து நிச்சயமாக புரட்டி போடும். காற்றுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலமான காற்றும் வீசக்கூடும். அதே போல மழை பொழிவும் அதிகமாக இருக்கும். ராமநாதபுரத்துல ஊர் பேர் நம்ம சொல்லிட்டோம், எங்க வந்து மழை அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ராமேஸ்வரம், மண்டபம், இந்த இடங்கள்ல தான் ரொம்ப பாம்பன் பாலம் பகுதிகளில், ராமேஸ்வரத்துல இந்த மாதிரி இடத்துல தான் மழை தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ராமநாதபுரத்துல கடுமையான காற்றும் மழையும் அதிகமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளில் நமக்கு வந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் கனமுதல் மிக கனமழையாக இருக்கும். அதே போலதான் தூத்துக்குடி மாவட்டங்கள் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் பலமான காற்றுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும், மற்ற இடங்களில் கனமழை வரை எதிர்பார்க்க முடியும். நகர பகுதிகளில் கனமழை வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை இருக்கு. திருநெல்வேலி மாவட்டங்களில் எல்லா பகுதிகளுமே கனமழை. திருநெல்வேலியில் ஊர் பேர் நம்ம சொல்லணும்னா எல்லா ஊருமே சொல்லலாம். வள்ளியூர், நாங்குநேரி, அதுக்கப்புறம் ராதாபுரம், திருநெல்வேலி நகர பகுதிகள், பாளையங்கோட்டை, சேரன் மகாதேவி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நிறைய பகுதிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவு காத்திருக்கு. நிறைய இடங்களில் கனமழையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டத்தை தொடர்ந்து தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி இரண்டு பகுதிகளுமே கனமழை புரட்டி போட வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை பதிவாகும். அதே சமயங்களில் தென்காசி மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதனால் நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் சொல்கிறோமோ அந்தந்த மாவட்டங்களில் சரியாக நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். எல்லா பகுதிகளுக்குமே கனமழை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையான மழை பொழிவு என்னவோ அது ஏற்கனவே பதிவாயிருச்சு. இப்போ வர்றதெல்லாம் கூடுதல் மழை தான். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மறுபடியும் ஒரு கனமழை பொழிவுகள் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே கூடுதல் மழை பொழிவாக இப்போ நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம், திருநெல்வேலி மாவட்டங்கள் ஏற்கனவே 50 சென்டிமீட்டருக்கு மேலாகலாம் மழை வந்துருச்சு இந்த வருஷத்தில். அதனால் இப்போ வர மழையெல்லாம் உங்களுக்கு கூடுதல் மழை தான். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் 30% மேலாகவே நமக்கு வந்து கூடுதலாக பதிவாகி இருக்கிறது. அதில் கடலோர மாவட்டங்களில் மிகச்சிறப்பாக மழை பொழிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எங்கேயுமே வந்து தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் பஞ்சம் மற்றும் கடும் வறட்சின்னு சொல்லி எந்த மாவட்டமும் சொல்ல முடியாது. இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த கோடை காலங்களை சமாளிக்க தேவையான மழை பொழிவுகள் இந்த வடகிழக்கு பருவமழையில் கிடைச்சிருக்கு. அதனால் வெயிலுடைய தாக்கம் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் இந்த அடுத்து வரக்கூடிய 2025 கோடை காலத்தை சுலபமாக நம்ம வந்து சமாளிக்க முடியும். மழை நீர் பொறுத்த வரைக்கும் தேவையான அளவு நமக்கு வந்து எல்லா இடத்துலையுமே பதிவாகியிருக்கு. மழை அளவில் எடுத்து பார்த்தோன்னா எல்லா மாவட்டங்களுமே போதுமான அளவு மழை பொழிவு பதிவாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இந்த இரண்டு பகுதிகள் தான் இந்த இரண்டு நாட்களும் கனமழை மிக அதிகமாக புரட்டி போடும். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையாக எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்களில் பல பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழையானது நிச்சயமாக வந்து பதிவாகும். தென் மாவட்டத்தில் இன்னும் எங்கெல்லாம் மழை தொடங்காமல் இருக்கோ அந்த பகுதிகளிலும் கனமழையானது சீக்கிரமாகவே தொடங்கிடும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பார்த்தோம். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பகுதியாக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில இடங்களில் வானமேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு குறுகிய நேரத்தில் மட்டும் ஒரு மிதமான மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதே மாதிரி விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் ஒரு குறுகிய நேரங்களில் ஆங்காங்கே மழை பொழிவு பதிவாகி சற்று ஓய்வு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே கொஞ்ச நேரம் மட்டும்தான் மழை இருக்கும். சென்னை முதல் கடலூர் வரைக்கும் சிறிது நேரம் மட்டும் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுத்துரும். ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை அளவு வரைக்கும் தான் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு சற்று தீவிரமாக காணப்பட வாய்ப்பு இருக்குது. உள் மாவட்டங்களில் மழை குறைவு அப்படிங்கிறதுனால பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூரில் பல பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். அப்படியே நமக்கு மழை வந்தாலும் அதிகபட்சம் ஒரு சாரல் மழை போல் அவ்வப்போது காலை நேரங்களில் பதிவாகுமே தவிர மற்றபடி பெரும்பாலும் பனிப்பொழிவாகவே உள் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியிலும் பெரும்பாலும் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. சரி, இந்த மழை போனதுக்கப்புறம் அடுத்த சுற்று மழை பொழிவு எப்பங்க வரும்? பொங்கல் நாட்களில் மிக தீவிரமான மழை இருக்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்த சுற்று மழை பொழிவு தேதிகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கிறோம். தற்போதைக்கு இந்த மழை மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஜனவரி 4 மேலே தாண்டிடுச்சு அப்படின்னாலே மழை பொழிவு பெருசாக நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் மட்டும்தான் இந்த கனமழை, மிக கனமழை எல்லாம். அதுக்கப்புறம் ஜனவரி 4, 5 தேதிக்கு அப்புறம் பெரிதளவில் மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அதனால் அடுத்தடுத்து எந்த தேதியாக இருந்தாலும் உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு நம்ம சீக்கிரமாக வந்துடும். அதனால் நம்ம சேனலில் எப்போ மழை வந்தாலும் உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சீக்கிரமாக கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. இன்னும் யாராச்சும் ப்ராடக்ட் வாங்காமல் இருந்தீங்கன்னா நீங்களும் போய் பாருங்கள். பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இனி வரும் நாட்களிலும் உங்களுக்கு வானிலை அறிக்கைகள் நிறைய கொடுக்கப்படும். மழை பொழிவும் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரமும் குறைஞ்சிரும். அதுவரை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தொடர்ந்து நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.